யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த 2025 வருஷத்தினுடைய கடைசி மாதமான December matham எப்படி இருக்கும், இதான் மெயினாக பார்க்குறோம். இந்த மாதம் பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிரகங்கள் குரு, புதன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன் 5 கிரகங்களும் 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது எதுக்காக சொன்னோன்னா, இந்த மாதிரி கிரகங்கள் ராசியில் சஞ்சாரம் பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் நிறைய மாறுபட்ட பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் இதை சொல்கிறேன். நம்ம நடக்கும்னு நினைக்கக்கூடிய காரியங்கள் நடக்காது, நடக்காதுன்னு நினச்ச விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, நமக்கு ஃபேவரபுளாக இருக்குங்கிறது அன்ஃபேவரபுளாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத பிரச்சனை, இது அத்தனையும் இந்த கிரகங்கள் நமக்கு செய்யுது. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் இப்போ December 5 உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துக்கு வந்துடுறார். ஒரு பக்கம் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்த்தால் கூட இன்னொரு பக்கம் 6ஆம் இடத்துக்கு வர்றது வேலையை பொறுத்த வரைக்கும் நல்லது. பட் அதே சமயத்தில் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சுமார். இப்படி தான் கிரகங்கள் மாறி மாறி பலன்களை செய்கிறதுக்கு இருக்குது. அந்த வழியால் பார்க்குற போது இந்த மாதம் ஃபஸ்ட்டு நம்முடைய ஃபைனான்சியல் பொசிஷன், பண வரவு, பொருள் வரவு எப்படி இருக்குன்னா 5ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கும். மணி ரொட்டேஷன், நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் கையில் பணமாகவோ தனமாகவோ இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்க, பேச்சின் மூலமாக ஏர்னிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வருமானங்கள் நல்லா இருக்கும். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் சித்தியாகுமா, சக்ஸஸ் ஆகுமா, முயற்சிகள் கைகூடுமா, வெற்றி அடையுமா அப்படின்னு பார்த்தா 5ஆம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்கள். அந்த முயற்சி பண்ணக்கூடிய காரியங்கள் நன்மையாக உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. பட் அதுக்கு நீங்கள் ரொம்ப எஃபர்ட் எடுக்கணும். காரணம் என்னென்னா, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கு உரியவர் குரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் முயற்சி ஸ்தானத்தில் இப்போ கோச்சாரத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். எப்பயுமே தெரிஞ்சுங்க, சனி அப்படின்னாலே காலதாமதம்னு அர்த்தம், டிலேன்னு அர்த்தம். ஆனாலும் உங்களுடைய முயற்சிகள் நடப்பது அத்தனையுமே நன்மைக்கே. ஸோ உங்களுடைய முயற்சியில் சின்ன சின்ன தடை இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் சனி பகவான் நன்மையை செய்ய தாங்க மாட்டார். ஆனாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை அந்த விஷயத்தை செய்வார். அலைஞ்சு திரிஞ்சு நமக்கு அந்த வேலையை காரியத்தை முடித்து கொடுக்கறதுக்கு சனி தயங்க மாட்டார். ஆகையினால சனினாலே சோம்பேறித்தனம்னு அர்த்தம். அதை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு தண்ணி போடாதீங்க. இதெல்லாமே நீங்கள் ரொம்ப உங்களுடைய அந்த முயற்சியில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏதோ ஒரு விதத்தில் இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறைய இருக்குது. ஆனாலும் கூட நீங்கள் எஃபர்ட் எடுத்தே ஆகணும். ஸோ இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம் இருக்குது. அந்த பயணம் உங்களுக்கு வருமானத்தையும் கொடுக்கும், செலவுகளையும் கொடுக்கும், ரெண்டுமே நடக்கும். தேவையற்ற மனக்குழப்பங்களை அவாய்ட் பண்ணுங்கள். சனி இருந்தாலே தேவையில்லாத அன்வான்ட் திங்கிங் இருக்கும், நிம்மதியற்ற தூக்கம் இருக்கும், டயத்துக்கு சாப்பிட முடியாத சுச்சுவேஷன் உருவாகும். இதையெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. கிரகங்கள் மாறும் பொழுது எல்லாமே நமக்கு மாற்றத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலைங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் கைவிட்டு போவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு.
ஸோ யாரெல்லாம் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கல நினைக்கிறவங்களுக்கு விற்கும். அது இல்லாமல் வீடு மாறணும்னு நினச்சவங்க, ஊர் மாறணும்னு நினச்சவங்க, உங்களுக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றம், முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் நீங்கள் வாழ்க்கை நடத்துவதற்கான சுச்சுவேஷன், இதெல்லாமே இந்த மாதம் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உறவுகளால் நன்மை, பிரிஞ்சு போன உறவுகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள் ரெண்டுமே கலந்து கலந்து இருக்குது. ஸோ மன அமைதியாக இருக்க பழங்க. எல்லா விதமான ரிலேஷன்ஷிப்பையும் மெயின்டைன் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். ஸோ இந்த உலகத்தில் நம்ம யாரையும் சார்ந்து தான் வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் எல்லாத்தையும் தேவையில்லாத மன வருத்தங்களை அவாய்ட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்த வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதில் இந்த மாதம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு ஸ்கில்டு லேபர் எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பெண் வேலையாட்களையும் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இருங்க. இதெல்லாமே இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். உங்களுடைய 5ஆம் அதிபதி சுக்கிரனும் 11ஆம் இடத்துல இருக்கிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் கலைத்துறையில் நீங்கள் இருக்கீங்களோ புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் உங்களுக்கு கூடும். அது மட்டுமல்ல, அதில் உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி ஏற்படும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அதில் நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் கிடைப்பதற்கான வாய்ப்பு, அவார்ட்ஸ் அண்ட் டிவார்ட்ஸ் எது பார்த்தீங்கன்னா கிடைப்பதற்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை பொறுத்த வரைக்கும் லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. பட் அஃபயர் இருந்தாலும் லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுல நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. அதோட இந்த மாதத்தில் எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட், டூர், ட்ராவல் இதுவும் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பாராத மகிழ்ச்சி, சந்தோஷம், யார் வீட்டுக்காவது நீங்கள் கெஸ்ட்டாக போகிறதுக்கான வாய்ப்பு, கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு, இதுவும் இந்த மாதம் உண்டு. இவ்வளவு நன்மை இருக்குது. எதிர்பாராத விதமாக உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் நோய் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நோய் தன்மை குறைவதற்கான வாய்ப்பு. அது மட்டும் இல்லை, நோய் மட்டும் இல்லை, கிரானிக்காக யாருக்கெல்லாம் டிசீஸ் இருக்கோ அது ஏதோ ஒரு விதத்தில் குறைவதற்கான சுச்சுவேஷன் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்குறது அனுகூலமான காலங்கள். ஆக நோய் மட்டும் இல்லை, கடனும் உங்களுக்கு குறையும். ஸோ ரொம்ப நாளாக எனக்கு கடன் இருக்குது, கடனுடைய தன்மை அதிகமாக இருக்குது, இஎம்ஐ அதிகமாக இருக்குது, வட்டி கட்டுறங்கிறவங்களுக்கு அதிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான வாய்ப்பு, அல்லது கடன் அதிர்ஷ்டவசமாக குறைவதற்கான சூழ்நிலைகள், இதெல்லாமே இந்த மாதம் இயற்கையாக உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், உங்களோட கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. அதுலேயே மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு ப்ரொமோஷனை எதிர்பார்த்தீங்கன்னா சரி, இன்டென்சிவ் உங்களுக்கு ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எனி மானிட்டரி பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் வேலையெல்லாம் நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறீங்களோ, எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நான் இங்கே கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களுடைய கரியர் இந்த மாதம் நல்லா இருக்குது.
வேலையில் இந்த காலங்களுக்கு எஃபர்ட் கொடுங்க. உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதம் ஏதாவது நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்கன்னா December 5க்கு அப்புறம் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வழக்குகள் இருந்தால் வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கு, வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இன்டர்ன்ஷிப் கிடைக்கும். ஸ்காலர்ஷிப் எதிர்பார்த்தவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். உங்களுடைய அத்தனை விதமான எதிரிகளையும் நீங்கள் ஜெயிப்பீங்க. இவ்வளவு நன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைச்சால் கூட என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அது ஃபுல்ஃபில் ஆகுமா அப்படிங்கிறது சுமாரான பலன் தான். அதனால் தேவையில்லாமல் கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சொந்த தொழில் நார்மலாக இருக்குது. பிஸ்னஸில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏர்னிங் வருமானங்கள் இந்த மாதம் நல்லாவே இருக்குது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். பின்னாடி அது எல்லாமே உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. உங்களுடைய மேரிட் லைஃப் இந்த மாதம் மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுடைய மன வாழ்க்கை ஓரளவுக்கு பரவாயில்ல. அது இல்லாமல் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதியில் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வராமல் இருந்தால் வரும். அது இல்லாமல் ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், ஹையர் ஸ்டடி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு பாஸ்போர்ட் வீசா வரலைங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அப்பாவை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலம், அல்லது அப்பாவுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், அல்லது அப்பா உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் நிறையா உண்டு. ஸோ இந்த மாதத்தில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப அலர்ட்டாக இருங்க. ரொம்ப அசால்ட்டாக இந்த மாதம் இருக்காதிங்க. இந்த மாதம் உங்களுடைய 8ஆம் இடத்துல கேது இருக்கார், சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறது, பெண்களால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் விநாயகரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா அவரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்க அவங்கள தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.